Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கால்களில் இந்த அறிகுறிகள் தெரியுதா? அப்ப சிறுநீரக நோய் இருக்கு னு அர்த்தம். நமது உடலில் சிறுநீரகங்களானது மிகவும் முக்கியமான உறுப்புகளாகும். இவை இரத்தத்திலிருந்து கழிவுப் பொருட்கள், யூரியா, கிரியேட்டினைன் போன்ற நச்சுக்களை சிறுநீரின் வடிவில் வெளியேற்றுகின்றன. இப்படி சுத்தப்படுத்தும் வேலையை சிறுநீரகங்கள் செய்வதால் இவற்றில் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. சிறுநீரகங்களில் நோய்கள் இருந்தால் அவற்றின் செயல்பாடு பாதிக்கப்படும். அதோடு உடலின் பல செயல்பாடுகளும் மெதுவாக பாதிக்கப்படத் தொடங்கும். சிறுநீரக நோய்களை ஒருவர் ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொள்ளாமல் விட்டுவிட்டால், அதன் விளைவாக இதய நோய், சிறுநீரக செயலிழப்பு போன்றவற்றின் அபாயம் அதிகரிப்பதோடு சில சமயங்களில் மரணத்தையும் உண்டாக்கலாம். எனவே சிறுநீரக நோயின் அறிகுறிகளை ஒவ்வொருவருமே தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். சிறுநீரகங்களில் நோய் இருந்தால் அது உடலில் பல அறிகுறிகளை வெளிக்காட்டும். குறிப்பாக கால்களில் ஒரு சில அறிகுறிகள் தெரியத் தொடங்கும். இந்த அறிகுறிகள் உங்களிடம் தென்பட்டால் உங்களுக்கு சிறுநீரக நோய் இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது அந்த அறிகுறிகள் என்னவென்பதை காண்போம். கால் வீக்கம். சிறுநீரக நோய் இருந்தால் முதலில் தெரியும் முக்கியமான அறிகுறி கால் வீக்கம். ஏனெனில் சிறுநீரகங்கள் மோசமாக செயல்படும் போது உடலில் இருந்து அதிகப்படியான திரவம் மற்றும் சோடியம் போன்றவை சரியாக வெளியேற்றப்படாமல் அப்படியே உடலில் தேங்கி வீக்கத்தை உண்டாக்கும். அதுவும் இந்த வீக்கமானது பாதங்களில்தான் பெரும்பாலும் தெரியும். சரும நிறமாற்றம். சிறுநீரக நோயானது நீண்ட நாட்களாக இருந்தால் சருமத்தில் மாற்றங்களை காணக்கூடும். இந்த மாற்றங்கள் பெரும்பாலும் பாதங்களில் உள்ள சருமத்தில் தெரியும். அதுவும் சருமம் கருமையாக அல்லது ஒருவித பழுப்பு நிறத்தில் காணப்படும். அதோடு சருமத்தின் அமைப்பிலும் மாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக பாதங்கள் வறண்டு தோல் செதில் செதிலாக உரியத் தொடங்கும். இம்மாதிரியான அறிகுறிகளை பாதங்களின் அனுபவித்தால் உடனே அதை கவனியுங்கள். தொடர்ச்சியான அரிப்பு. ஒருவர் தொடர்ச்சியாக பாதங்களில் கடுமையான அரிப்பை சந்தித்தால் அது சிறுநீரக நோயுடன் தொடர்புடைய அறிகுறியாகும். ஏனெனில் எப்போது சிறுநீரகங்கள் சரியாக நச்சுக்களை வெளியேற்றாமல் உள்ளதோ அப்போது அந்த நச்சுக்கள் இரத்த ஓட்டத்தில் குவிந்து அரிப்புக்களை ஏற்படுத்துகிறது. நரம்பு பிரச்சனைகள். சிறுநீரக நோயானது நரம்புகளை சேதப்படுத்தும். இதன் விளைவாக நரம்பு பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடும். அதுவும் கால்களில் கூச்சம், உணர்வின்மை, எரிச்சல் உணர்வு போன்ற அறிகுறிகளை சந்திக்க நேரிடும். ஆகவே உங்களுக்கு திடீரென்று காரணமின்றி சில நாட்களாக இந்த பிரச்சனைகள் இருந்தால் அதை புறக்கணிக்காமல் மருத்துவரை அணுகுங்கள்.
கால்வலி. தாங்க முடியாத கால் வலிக்கு சிறுநீரக நோயும் ஒரு காரணமாக இருக்கலாம். பொதுவாக சிறுநீரக நோய் முற்றிய நிலையில் கால்சிஃபிலாக்சிஸ் என்னும் அரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். கால்சிஃபிலாக்சிஸ் என்பது கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஏற்றத்தாழ்வுகளால் ஏற்படக்கூடியது. இந்நிலையில் கால்களில் குணமடையாத காயங்களுடன் கடுமையான வலியை சந்திக்க நேரிடும். இது பெரும்பாலும் பாதங்களின் அடிப்பகுதியில் ஏற்படும். நகங்களில் மாற்றங்கள். நகங்களின் தோற்றங்கள் மற்றும் அமைப்புகளில் ஏற்படும் மாற்றங்கள் சிறுநீரக நோயின் அறிகுறியாக இருக்கலாம். அதுவும் கால்விரல் நகங்களானது நிறம் மாறி கெட்டியாகவோ அல்லது எளிதில் உடையக்கூடியதாகவோ இருந்தால் சிறுநீரகங்களில் ஏதோ தீவிர பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.